சிவ சிவா, ஹரி ஓம். அன்பான மக்களே, நண்பர்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா இருக்கீங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம கண், காது, மூக்கு, தொண்டை, வாய்ப்புண், குடல், வயிறு, தலைமுடி, மூளை போன்றவற்றுக்கு உண்டான நிவாரணம்லாம் மூலிகை பொருளில் எப்படியெல்லாம் கிடைக்குதுன்றதை பார்த்தோம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போற பகுதி வந்து இருதயம், ஹார்ட்டு. ஸோ இருதயத்தை எப்படி நம்ம வலுப்படுத்துவது, அதில் பிரச்சனை இருந்தால் எப்படி வந்து நிவர்த்தி செய்யறது மூலிகை மூலியமா அப்படின்றது தான் வந்து இன்றைய பகுதி காணொலி. அதற்கு முன்னாடி எப்பொழுதும் போல அடியனை பற்றி ஒரு முன்னுரை. இதற்கு முன்னாடி பார்க்காதவங்க இதை பார்க்கும்போது தெரிஞ்சுப்பாங்க. அதனால தான் அடியன் வந்து ஒரு யோகா ஆசிரியர், யோக ரத்னா, யோக சிரோமணி, யோக வல்லபா, யுவஸ்ரீ. அடியனின் பெயர் வந்து ஏ ரவி. கடந்த 1987 முதல் யோகாவை இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் பரப்பி வருகின்றேன். அடுத்த பிற நாடுகளில் பார்த்தீங்கன்னா Australia, Japan, Switzerland, Italy, France, Belgium, Holland போன்ற நாடுகளில் சென்று அங்கே யோகாவை பரப்பி வந்திருக்கேன். இப்போ வந்து இந்தியாவிலும் மற்ற மாநிலங்களில் இந்தியாவில் பிறகு பார்த்தீங்கன்னா உலக நாட்டிலிருந்து நிறைய பேரும் வந்து அடியனிடம் வந்து பயன்பெற்று சென்றிருக்கிறார்கள். சென்னையில் யாருக்காவது வந்து யோகா கிளாஸ் தேவைப்பட்டதுன்னா, நீங்கள் வந்து பயிற்சி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய கைபேசி எண் 9840104526. கால் பண்ணுங்க. அடியனை வந்து நேரடியாக உங்கள் வீட்லேயே இல்லத்துலேயே வந்து கிளாஸ் எடுத்துருவேன். ஆஃபீஸ்னா ஆஃபீஸ், கம்பெனினா கம்பெனி, எங்கே வேணாலும் கூப்பிடுங்க. அது இல்லாமல் குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை, முதியோர்கள்னா 100 வயசுக்கு மேலேயே இருக்கட்டும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்கியூஸ் மீ, சில பேருக்கு வந்து உடல் சரியில்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கும் நம்ம அப்படியே விட்டுற வேணாம், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து கிளாஸ் எடுப்போம். கால் பண்ணுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அடியன் வந்து ஒரு உலக அமைதி காப்பாளர். 1985 முதல் சுமார் 3 லட்சம் கிலோமீட்டருக்கு அதிகமாக வந்து சைக்கிளில் மிதிவண்டியில் வந்து இந்தியாவில் பல மாநிலங்களில் உலக அமைதிக்காக சென்று வந்துள்ளேன். அது மட்டும் இல்லாமல் சுமார் 6 லட்சம் கிலோமீட்டருக்கும் மேலே உலக அமைதிக்காக பயணிச்சிருக்கேன். உலகம் வெப்பமயமாக ஆகக்கூடாதுன்னா என்ன பண்ணலாம், அப்புறமா வந்து போர் கூடாது, அணு ஆயுதம் கூடாது, அணு ஆயுதம் ஒழிப்பு, குழந்தை தொழிலாளர்கள், கல்வி, மருத்துவம், சுகாதாரம், இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டுனா வந்து இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கேன். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 144 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர மகா கும்பமேளா, அதுக்கு வந்து அடியன் வந்து இங்கேருந்து ஒரு 10 மாநிலங்கள் 5100 கிலோமீட்டர் சென்று வந்துள்ளேன். அப்போ சென்று வந்த சமயத்தில் வந்து இந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்திருக்கேன். இதை வந்து எல்லாருக்கும் நான் தெளிக்கிறதா வந்து நீங்கள் ஃபீல் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது இல்லாமல் உங்களுக்கு எந்த குறையும் வராது. இந்த முருகவேல் பாருங்க, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, எப்படி வேணாலும் நீங்கள் வந்து கும்பிடுங்க, கூப்பிடுங்க, அவர் வந்து வருவார். அரோகரா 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 அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லுங்க. பார்க்குறவங்க முதல்ல சொல்லுங்க. சொன்னீங்கன்னா உங்களோட குறைகள் அத்தனையும் வந்து தீரும், கவலையே படாதீங்க. இப்போ வந்து நம்ம நேரடியாக காணொலி உள்ள போவோம்.
இருதயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை பற்றி வந்து வாசிக்கிறேன், அப்படியே வந்து கேட்டுட்டு வாங்க. ஒவ்வொருவரின் ஆன்மாவின் இருப்பிடமாகிய இருதயம் அவரவரது மூடிய கைபருமன், அதாவது நம்ம கை மூடி இருக்கோம் இல்லைங்களா, இந்த மூடிய கைபருமன் அளவில் இரட்டை உறுப்பாக குருதி சவ்வினால் சூழப்பட்டு நுரையீரல்களின் நடுவில் இருபுறமும் பிடிமானமின்றி பின்புறம் சுவாச குழாய்கள், பிறகு முதுகுத்தண்டு இவற்றுடன் இணைந்து மேலே விரிந்து கீழே குவிந்து அமைந்து இருக்கும். இரத்தம் சுழற்சி முறையில் அசுத்த இரத்தம் சுத்த இரத்தமாகி சுவாசப்பை நாளங்களில் சேர்ந்து விரிந்து சுருங்குவதால் இரத்தம் உடல் முழுவதும் ஓடி உயிரணுக்களுக்கு உணவை கொடுத்த பின் கழிவுகளை திரட்டி கொண்டு மீண்டும் இரத்த சுத்திக்கென நாளங்களின் மூலம் இருதயத்தை அடையும். இப்படி இருதயம் விரிந்து சுருங்கும் ஒவ்வொரு முறையும் நாடி நாளம் அனைத்தும் விரிந்து சுருங்குவதை நாடி நரம்புகள் மூலம் அறிவதை நாடி பார்ப்பதாகும். இந்த இருதய இயக்கம் குழந்தைகள் கருவில் 4வது மாதத்திலேயே தொடங்கி உடலில் முடிவு வரை தொடரும். மனித உடம்பில் 107 மர்ம ஸ்தானங்கள் உள்ளன. அவற்றினுள் மூளை, இருதயம், சிறுநீர்ப்பை ஆகிய 3 இடங்கள் மிக முக்கியமானவை. இவற்றில் நோய் ஏற்பட்டு விட்டாலோ அதை சரி செய்வது என்பது முடியாத முடிவாகும். இதுக்கு நிவாரணம் சொல்லியிருக்காங்க. 1, தரிதோஷம், வாதம், பித்தம், கபம் நீங்கி இருதயம் பலப்பட இஞ்சிக்கு முதலிடம் உண்டு. இஞ்சியின் மேல் தோலை சீவி இடித்து சாறு எடுத்து ஒரு கிண்ணத்தில் வைத்து அதன் அடியில் நிற்கும் சுண்ணாம்பை தள்ளி தெளிவான ரசத்தில் 20 கிராம் தினசரி அதிகாலை உட்கொள்ளவும். பாருங்க, இஞ்சி பாருங்க, எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இஞ்சியில அதுதான் முதலிடம் இருக்கு. குழந்தைகளுக்கு இந்த ரசத்தில் பாதி அளவு எடுத்து ஒரு சிட்டிக்கை பனை வெல்லம் சேர்த்து கொடுக்கலாம்.
இரண்டாவதாக, நெல்லிக்காய் அல்லது கடுக்காய் பிஞ்சை ஊறுகாய் போல் உபயோகித்து சாப்பிட்டு வந்தால் திரிதோஷ ஹரம் நீங்கி இருதயம் பலப்படும். இதெல்லாம் வந்து இருதயத்தை எப்படி நம்ம ஸ்ட்ரென்தன் ஆக்குறது, எப்படி பலப்படுத்துறது அப்படின்றதுக்காக தான் இதெல்லாம். இருதயம்லாம் பலமா இருந்தா இந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. மூன்றாவதாக, பீட்டா குரோட்டீன்ஸ் அதிகமுள்ள உணவுகளை உண்பது இருதயத்துக்கு நல்லது. எனவே குறிப்பாக கேரட், முட்டைகோஸ், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கீரை வகைகளை உணவில் சேர்த்து உண்டால் உணவே மருந்தாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா, ஆகாய தாமரை என்று நாட்டு மருந்து கடையில் கேட்டு வாங்கி அதை அப்படியே கிழமாக வைத்து தேனும் பாலும் கலந்து சாப்பிட்டு வர சுவாச காசம் குணமாகும். ஐந்தாவதாக, வெள்ளரிக்காயை நசுக்கி பிழிந்து சாறு 20 மில்லி எடுத்து தேன் 30 மில்லியுடன் சேர்த்து இரண்டையும் ஒன்றாக கலந்து வேளைக்கு 15 மில்லி வீதம் 3 வேளையாக 3 நாட்கள் சாப்பிட்டு வந்தால் மேல் மூச்சு கீழ்மூச்சு வாங்குதல் போன்ற சுவாச காசம் குணமாகும். ஆறாவதாக, கற்பூரவள்ளி இலையை ஒன்றிரண்டாக நறுக்கி நீர் விட்டு காய்ச்சி கஷாயமாக ஆக்கி அதனுடன் தேன் கலந்து குடித்து வர படபடப்பு, மூச்சு திணறல், இருதய நோய் குணமாகும். பாருங்க, எல்லாத்துலயும் இந்த தேன் வந்து ரொம்ப முக்கியமானது. ஆனால் இந்த தேனை நீங்க வாங்குற இடம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இந்த ரோட்ல வந்து தேனே தேனே அப்படின்னு வித்துட்டு போறவங்க கிட்டலாம் தேன் வாங்காதீங்க. ஏன்னா எப்படி செய்யறாங்க, எங்க செய்யறாங்க, அதுக்கு எக்ஸ்பைரி டேட் என்ன, அது எப்ப பண்ணது, எதால பண்ணது அப்படின்றதெல்லாம் தெரியாது. அதனால அந்த கலப்பட தேன்லாம் நிறைய வருது இப்போ மார்க்கெட்ல. அதனால பார்த்து உஷாரா வாங்க வேண்டிய இடத்துல வாங்குங்க. காதி கிராஃப்ட் அந்த மாதிரியான இடத்துல எல்லாம் வந்து நம்பிக்கையான இடத்துல போய் நீங்க வாங்கலாம். அது அந்த மாதிரியான இடத்துல வாங்கினாலும் எக்ஸ்பைரி டேட்டை செக் பண்ணுங்க. ஏன்னா இப்ப சமீபத்துல பார்த்தீங்க, இது முக்கியமான நான் சொல்ல வர்றது, அதனால வந்து கூர்ந்து கவனிங்க. சமீபத்துல வந்து ஒரு 10 வயதோ 8 வயது சிறுவன் காலாவதியான தேனோ என்ன தேனோ தெரியாது, அவங்க அம்மா தேன் கொடுத்த உடனே பையன் மூச்சு பேச்சு இல்லாம ஆயிட்டான். ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல இது என்ன ப்ராப்ளம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு லேட் ஆச்சு, அதுக்கு மருந்தே இல்லை. அப்புறம் எப்படி எப்படியோ பண்ணி அதை காப்பாத்துனாங்க. அந்த பையனை ஒரு 3 நாள் ஆச்சு காப்பாத்துறதுக்கு.
அதனால தேன் வந்து ஒரு அற்புதமான மருந்து. அதே நேரத்தில் நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்க, அது எவ்வளோ நாள் ஆனது அப்படின்றதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டன்ட். அதை வந்து கருத்தில் நீங்கள் கண்டிப்பாக கொள்ளணும். இந்த காணொலியை வந்து நீங்கள் பிறருக்கு ஷேர் பண்ணுங்க. அதனால வந்து எல்லார் வீட்டு குழந்தையும் பெரியவங்களும் வந்து காப்பாற்றப்படுவாங்க. தேன் வந்து அவசியம். அதே நேரத்தில் அந்த தேன் நீங்கள் எங்கேருந்து வாங்குறீங்கன்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். மக்களே ப்ளீஸ் தயவு செய்து இதை வந்து உஷாராக இருக்கணும். தேனில் தயவு செய்து தெருவில் வித்துட்டு போகிறவங்க கிட்ட வாங்கவே வாங்காதீங்க. அவங்க வியாபாரத்தை நான் கெடுக்கல, ஆனால் அது தேனு தானா இல்லை எதில் தான் செய்கிறாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. நம்ம உயிர் வந்து ரொம்ப முக்கியம், உங்கள் பிள்ளைகளின் உயிர் முக்கியம், உங்களுடைய சொந்தக்காரங்க உயிர் முக்கியம். அதனால வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்த தேனை இன்னொருத்தருக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துடாதீங்க. தயவு செய்து முதல்ல நீங்கள் வாங்காதீங்க, நிறுத்துங்க. அடுத்து திராட்சை பழங்களை பன்னீரில் ஊற வைத்து பிழிந்து பன்னீருடன் சாற்றை பருகி வந்தால் இருதய நோய்கள் வராது. பன்னீர் கிடைக்காத பட்சத்தில் சுத்தமான தண்ணீரை பயன்படுத்தலாம். மினரல் வாட்டர்னு போட்டிருக்கு, நீங்கள் சுத்தமான தண்ணின்னு வச்சுங்க. சுத்தமான தண்ணீரில் நீங்கள் பயன்படுத்தலாம். எட்டாவதாக அகத்தி பூக்களை பாசி பருப்புடன் சேர்த்து வேக வைத்து கூட்டாக உண்டு வந்தால் நல்லது. அடுத்து ஒன்பதாவதாக செர்ரி பழம் தூக்கமின்மையை போக்கி இருதயத்தை பாதுகாக்கும். ஏன்னா சில பேர் தூங்காம அப்படியே இருந்தா கூட இருதயம் வந்து ப்ராப்ளம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதனால செர்ரி பழம் தூக்கமின்மையை போக்கி இருதயத்தை பாதுகாக்கும். அடுத்து பத்தாவதாக ஆரஞ்சு பழச்சாறு நோய்கள் வராமல் தடுத்து சுவாசத்தை சுகமாக்கி இருதயத்தை பாதுகாக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா காளான்களை சமையலில் சாப்பிட்டு வந்தால் கொடிய பாக்டீரியாக்களை கொன்று இரத்த அழுத்தத்தை குறைத்து இருதயத்தை காக்கும். அதே நேரத்தில் மக்களே, இந்த காளான் வகைகளும் வந்து கரெக்டான இடத்துல சரியான இடத்துல வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா சில காளான்கள்லாம் வந்து விஷத்தன்மை உள்ளது. அதனால எல்லாமே சில பேருக்கு காளான்னா காளான் எல்லாமே காளான்னு நினச்சிருவாங்க. அதனால பார்த்து காளான் தானே, அது சாப்பிடக்கூடிய காளான் தானான்னு பார்த்து அதை வாங்கி அதை சமைச்சு சாப்பிடுங்க. இருதயத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா, இருதய நோய், இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு தேன் மற்றும் பப்பாளி பழம் மிகவும் சிறந்த மருந்தாகிறது. தவிர மனிதனின் ஞாபக சக்தியும் தேன் அருமருந்தாகிறது. பாருங்க, தேனு பப்பாளி. இதுல தேன் வந்து பார்த்தீங்கன்னா ஞாபக மருதிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு தேன் ரொம்ப முக்கியம், இருதயத்துக்கும் ரொம்ப நல்லது. அதனால மக்களே, அந்த தேன் ஹனி நீங்க எங்க வாங்குறீங்கன்றது தான் வந்து ரொம்ப முக்கியம், சரிங்களா? மீண்டும் ஒரு முறை இதை சொல்லிக்க விரும்புறேன். 13வதாக, நெடுநாட்கள் பயன்படுத்தாமல் இருக்கும் எண்ணெயையும் குளிரினால் கட்டியாகும் எண்ணெயையும் இருதய நோயாளிகள் பயன்படுத்தக்கூடாது. இதுல ஒரு முக்கியமா ஒண்ணு நான் சொல்லிக்க விரும்புறேன். இதுல வந்து யார் வியாபாரத்தையும் கெடுக்கிறதுக்காக இதை நான் சொல்லலை, இருந்தாலும் கேட்டுக்கங்க. முதலாவதாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த எண்ணெய் வீட்டுல நீங்க வந்து வடை சுடுறீங்க, சரிங்களா? பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ எப்போ ஒரு நல்ல ஒரு விசேஷத்துக்கு வடை வந்து நல்லா சுடுறீங்க, இல்லை ஏதோ ஒன்றா வந்து சுடுறீங்க, பொறிக்கிறீங்க, இல்லை ஏதாவது பண்றீங்க. ஒரு அரை கிலோ எண்ணெயை யூஸ் பண்றீங்க, இல்லை கால் கிலோ எண்ணெயை யூஸ் பண்ணுறீங்க. ஒரு 100 மில்லியோ 200 மில்லியோ வந்து மிச்சம் மீந்துரும். மீந்துடுச்சுன்னா ஒன்றும் பண்ண வேணாம், உடனே வந்து வேற ஒன்றத்தை சமையல் பண்ணிடுங்க. உடனே பண்ணிட்டீங்கன்னா கரெக்டு. நீங்கள் இதை மறுநாள் நீங்கள் உபயோகப்படுத்தா கூட அது வந்து விஷமா மாறிடும். இதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்குங்க, கூகுள்லையோ இல்லை எதுலையோ போயிட்டு ஓல்டு ஆயில், பழைய எண்ணெய் என்ன ஆகுது உடம்புக்குன்னு சொல்லிட்டு. அதனால ஐயோ 100 எண்ணெய் போயிடுதா, கால் கிலோ எண்ணெய் போயிடுதான்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க, தூக்கி காவால ஊற்றிடுங்க, புரியுங்களா? அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா காவால ஊற்றுறதுனால ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் இங்கே ஊற்றுனீங்கன்னா வேற ஃபுட்டில் ஏதாவது கலந்தீங்கன்னா மறுநாளோ இல்லை ஒரு 3 நாள் பொறுத்தோ இது காவா மாதிரி ஆகிடும் நம்மளோட ஹார்ட்டு. பார்த்து உஷாரா இருங்க, மாரடைப்பு கண்டிப்பாக வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நிறைய டீ கடையிலலாம் போயிட்டு பஜ்ஜி போண்டா இதெல்லாம் வந்து நீங்கள் சாப்பிடுவீங்க. அதனால டீ கடையெல்லாம் போய் சாப்பிட வேணாம், ஹோட்டல்லாம் போய் சாப்பிட வேணாம்னு நான் சொல்லலை. நீங்கள் எந்த கடையில் நீங்கள் போய் வாங்கி சாப்பிட்றீங்களோ அவங்க பயன்படுத்தும் போது எப்படி படுத்துறாங்கன்றது நீங்கள் ஊர்ஜிதம் பண்ணால் மட்டும் சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிடவே சாப்பிடாதீங்க. நீங்கள் பஸ்ஸில் போவீங்க, எங்கேயா இறங்குவீங்க, அங்கே பஜ்ஜி எல்லாம் சுடுவாங்க. எல்லாம் சுட்டு முடிச்ச பிறகு லாஸ்ட்டாக வந்து அந்த கடையில் அந்த எண்ணெய் மீறும். இந்த மீந்த எண்ணெயை அவங்க காவால ஊற்ற மாட்டாங்க, அதை அப்படியே வழிச்சு சுரண்டி எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிருவாங்க. மறுநாள் பஜ்ஜிக்கு வடைக்கு அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க, அதுலயே மீந்துடும். திருப்பி அதை இன்னொரு நாள் சுடுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வாழைக்காய் பஜ்ஜி போண்டா வடைலாம் வந்து ஒரு சில கடையில சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு ஏன் நெஞ்செரிச்சல் வருது அப்படி இல்லை மாரடைப்பு வந்து இறந்து போறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து மாரடைப்பு வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம். ஏன்னா பசி என்ன பண்றது, வெளியில போய் அப்படியே நம்ம சாப்பிட்ருவோம். அதோட நீங்க வேர்க்கடலை உப்புக்கடலை பட்டாணி ஏதாவது ஒன்று நீங்க போய் கடையில நீங்க அப்படியே சாப்பிட்டு போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு வாழைப்பழம் ஒன்று வாங்கி சாப்பிட்டுருங்க.
இல்லை இந்த மாதிரி பப்பாளி சேலட்லாம் எங்கேயா விற்பாங்க, சேலடை சாப்பிடுங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யலாம். ஆனால் இந்த பஜ்ஜி போண்டா சாப்பிட்றதுல நான் பிரச்சனை நான் சொல்லலை. ஆனால் அந்த எண்ணெய் பழைய எண்ணெய் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப பிரச்சனை. இதை விற்கிறவங்களும் தயவு செய்து விற்காதீங்க. ஏன்னா இதனால் வந்து உங்கள் கடைக்கு வர கஸ்டமர் நாளைக்கு வரமாட்டார். ஏன்னா ஒரு சமயம் போயிட்டாருன்னா என்ன பண்ணீங்க, உங்களுக்கு கஸ்டமர் லாஸ் ஆகிடும். அதே நேரத்தில் அவங்க வீட்டில் வந்து ஒருத்தர் வந்து ஏதாவது ஆயிட்டாங்கன்னா என்ன பண்ண, அதாவது என்னடா இவரு இந்த மாதிரி காணொலியில் இந்த மாதிரிலாம் நம்மளை பயப்படுத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. அதனால தான் நான் சொல்றேன். இல்லைன்னா நான் ஏன் சொல்ல போறேன்? எனக்கு என்ன இதெல்லாம் வந்து இன்னொருத்தர் வியாபாரத்தை கெடுக்கணுன்றது எனக்கு ஆசையா? எல்லாருமே நல்லா இருக்கணும், வியாபாரியும் நல்லா இருக்கணும், சாப்பிட்றவங்களும் நல்லா இருக்கணும். நீங்க எல்லாரும் நல்லா இருந்தா தானே மக்களே. ஓம் நம சிவாய. ஏதோ தவறா நினைக்காதீங்க, நல்லதானே நான் சொல்றேன். கடையில மட்டும் சொல்ல, நம்ம வீட்லயே நம்ம செஞ்சாலும் அந்த எண்ணெயை வந்து ஒரு 10 ரூபா 20 ரூபா லாஸ் ஆகுதா தூக்கி காவால ஊத்திருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வடை சுட்டிங்களா சாப்பிட்டீங்களா அது போதும். மேற்கொண்டு நாளைக்கு அதை யூஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அந்த எண்ணெய் வந்து காஞ்சிடுச்சு பார்த்தீங்களா, கொதிக்க வச்சிட்டீங்களா, அதனால வந்து அது கெட்டு போயிடும்ன்றாங்க. நான் சொல்லலைங்க, அறிவியல் சொல்லுது. பார்த்து உஷாரா இருங்க மக்களே. இப்போ வந்து நம்ம வந்து உலக அமைதி, உலக அமைதி, உலக அமைதி, ஒட்டு மொத்த உலகமும் ஒரே குடும்பம். நீங்கெல்லாம் வந்து என்னுடைய குடும்பம் தான், என்னோட சொந்தக்காரங்க தான், அண்ணன் தம்பி அக்கா மாமா தாத்தா பாட்டி, சரிங்களா எல்லாரும். அதனால நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். World peace, world peace, world peace. The entire world is one big family. Thanks for watching Peace Ravi TV. Peace Ravi டிவியை பார்த்த அனைவருக்கும் வந்து கோடான கோடை நன்றிகள். எல்லாரும் நல்லா இருக்கணும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருந்தாதான் உலகம் நல்லா இருக்கும். சரிங்களா மக்களே? நன்றி. ஓம் நமச்சிவாய. அடுத்த காணொலியில் வேற ஒரு சப்ஜெக்ட் மூலியமா நம்ம பார்ப்போம். இந்த மூலிகைகள், இந்த காய்கறிகள், பழங்கள் இதெல்லாம் வந்து சேர்த்துங்க. இஞ்சி, தேன். இந்த தேனு முக்கியமாக நீங்கள் வந்து நல்ல இடத்துல வாங்கி உபயோகிக்கணுன்றது தான் அடியனோட ஆசை. ஓம் நமச்சிவாய.